Praise the Lord. இன்றைய வேதம் தியானம் பாக்கியம் என்கிற நிகழ்ச்சிக்குள் நாம் கடந்து போகலாமா? இன்றைய தியானத்துக்குரிய வேத பகுதி சங்கீதங்கள் புஸ்தகம் எட்டாம் அதிகாரம். எங்கள் ஆண்டவராகிய கர்த்தாவே, உம்முடைய நாமம் பூமி எங்கும் எவ்வளோ மேன்மையுள்ளதாய் இருக்கிறது, உம்முடைய மகத்துவத்தை வானங்களுக்கு மேலாக வைத்தீர் என்று சொல்லி ஒன்றாம் வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். பக்தனாய் தாவீது தேவனுடைய நாமத்துக்குரிய மேன்மைகளையும் மகத்துவங்களையும் அறிந்து ஆராய்ந்து தேவனை புகழ்கிறதை இந்த சங்கீதம் முழுவதும் காணப்படுகிறது. பகைஞனையும் பழிகாரனையும் அடக்கி போட தேவரீர் உம்முடைய சத்துருக்களை நிமித்தம் குழந்தைகள் பாலகர் வாயினால் பெலன் உண்டு பண்ணினீர் என்று சொல்லி தன் இளம் பிராயத்தில் தேவனுடைய நாமத்தை குறித்து அறிந்திருந்த அறிவையும் அவருடைய கரத்தின் கிரியையாகிய வானத்தையும் அவர் ஸ்தாபித்த சந்திரனையும் நட்சத்திரங்களையும் பார்க்கும்பொழுது அவனை நினைத்து விசாரித்து தேவதூதர்கள் அவனை சற்று சிறியவனாக படைத்து கனத்தினாலும் மகிமையினாலும் முடிசூட்டி சகல கிரியைகளின் மேல் அவனுக்கு ஆளுகை திறனை கர்த்தர் கொடுத்ததெல்லாம் ஆராய்ந்து பார்த்து தேவனை மகிமைப்படுத்தியிருக்கிறதை நாம் காண முடிகிறது. நாமும் தேவனால் அறியப்பட்டிருக்கிறோம், நாமும் தேவனை அறிந்திருக்கிறோம். எனவே நாம் தேவனை அறிந்த விதங்களிலும் அவர் நமக்குள் அறியப்பட வேண்டிய விதங்களை நாம் அறிந்தவர்களாக தாவீதை போல பின்பற்றி வாழ்வோம் என்று சொன்னால் அவருடைய நாமத்துக்குரிய சகல மேன்மைகளையும் அவருடைய மகிமையை நம்முடைய வாழ்விலே கண்டு நாம் தேவனை உயர்த்த முடியும். ஆமென்.